ஜெய் சீதாராம். அனைவருக்கும் வணக்கம். அடியனின் ஜோதிட குருமார்களை வணங்கி இன்றைய பஞ்சாங்கம் பார்க்கலாம். விஸ்வாவசு தமிழ் வருடம் உத்தராயண புண்ணிய காலம் வசந்த ருது வைகாசி மாதம் 24ஆம் தேதி சனிக்கிழமை 7/6/2025. சூரிய உதயம் காலை 5 மணி 50 நிமிடம், சூரிய அஸ்தமனம் மாலை 6 மணி 29 நிமிடம். இது கடலூர் மற்றும் தென்னார்காடு மாவட்டத்திற்குரியது. இன்றைய திதி வளர்பிறை ஏகாதசி காலை 6 மணி 45 நிமிடம், பின்பு துவாதசி. நட்சத்திரம் சித்திரை காலை 11 மணி 34 நிமிடம், பின்பு சுவாதி நட்சத்திரம். நாமயோகம் வரியான் பிற்பகல் 12 மணி 20 நிமிடம் வரை, பின்பு பரீகம் யோகம். கரணம் பத்திரை காலை 6 மணி 45 நிமிடம் வரை, பிறகு பவகரணம் மாலை 7 மணி 45 நிமிடம் வரை, பின்பு பாலவகரணம். இன்று சித்தயோகம் அதிகாலை 5 மணி 51 நிமிடம் வரை, பிறகு மரணயோகம் காலை 11 மணி 34 நிமிடம் வரை, பின்பு அமிர்த யோகம். சந்திராஷ்டம நட்சத்திரம் பூரட்டாதி காலை 11 மணி 34 நிமிடம் வரை, பின்பு உத்திரட்டாதி. மேலும் ஜோதிட தகவல் அறிவதற்கு ஸ்ரீஹரி சக்கரா செல்வாம்பிகை நாச்சியார். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.